அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. வாழ்த்துகளுடன் நம்பிக்கை செய்தி. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். பிரபஞ்சத்தின் பேராற்றலும் என்னுடைய நம்பிக்கையும். இன்று ஒரு தகவல். விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. Feeling is the secret. I love multi universe and the multi universe love me. வெற்றி பெற தகவல். பல பூக்களை சேர்த்து கோர்த்தால்தான் அது மாலையாக மாறும். எண்ணங்களுடன் கூடிய செயல் இருந்தால்தான் முன்னேற்றத்திற்கான சிறந்த ஏணியாக இருக்கும். பிரபஞ்சத்தின் நியதி. எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தின் மகாசக்தி எனக்குள் நிரம்பி இருக்கிறது. எனக்கான பெரும் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள் கோடி. நம் எண்ணங்களை பிரபஞ்சத்திடம் தெரிவிக்க நாம் தயாரானால் பிரபஞ்சம் நம்மை ஈர்க்க தயாராய் காத்திருக்கிறது. ஜோதிட கலைமாமணி மற்றும் ஊட்டச்சத்து உணவு நிபுணர். எந்த நோயையும் ஊட்டச்சத்தான உணவு, உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் குணப்படுத்தலாம். திருமதி மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. அனைவருக்கும் நல்வாழ்த்துகள்.